பழச புதுசாக மாற்ற போகிறோம் பார்ட் த்ரீ. அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம பழைய இரும்பு கடைக்கு போயிட்டு அங்கே என்னென்ன பொருள்லாம் நம்ம கண்ணில் மாட்டுது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதை எடுத்தாந்து நம்ம நல்லா சரி பண்ண முடியுதா அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க பழைய இரும்பு கடைக்கு போயிட்டு என்னென்ன பொருள் நம்ம கண்ணில் வந்து மாட்டுது அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துடுவோம்.
இப்போ நம்ம மொதல் நாள் இரும்பு கடைக்கு போயிருந்தப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எலக்ட்ரிக் ஸ்க்ரூ டிரைவர் வந்து ஒன்று கடை இருந்துச்சு. அதை வந்து நம்ம ஒரு அறுபது ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டோம். அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு டியூப் லைட் மாதிரி இருந்துச்சு. இது என்னன்னு தெரியல, சரின்னு அதை போட்டுட்டு அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு டார்ச் லைட் வந்து இருந்துச்சு. அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா கொடுத்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். அப்படியே கொஞ்சம் தேடி பார்த்தப்ப பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு ஃபேன் வந்து இருந்துச்சு. அதில் இந்த ஃபேன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல கண்டிஷனில் இருந்துச்சு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இதை ஒரு நானூறுரூவா கொடுத்து நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது கூடவே பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு சில பொருள்லாம் எடுத்தோம். அதை வந்து நம்ம வீடியோக்குள்ளே என்னென்னு பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இரும்பு கடையிலேருந்து ஒரு அஞ்சு பொருள் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ அதில் ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஆங்கிள் கிரைண்டரை தாங்க சரி பண்ண போகிறோம். இந்த ஆங்கிள் கிரைண்டரை பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இரநூறுவா கொடுத்து தான் எடுத்துகிட்டு வந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா பின்னாடி வர மெயின் ஒயரே வந்து இல்லாமல் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பிளேடு போகிற இடத்த பிடிச்சி சுத்தவே முடியலங்க, ஃபுல் டைட்டில் வந்துருக்கு. என்னன்னு தெரியல, இதை கலாட்டி தான் நம்ம வெளில வந்து பார்க்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பிளேடு மாட்டுற இடம் வந்து கொஞ்சம் கிராஸாக வந்துருக்கு. எனக்கு தெரிஞ்சு இதில் உள்ள பேரிங் தான் போயிருக்கணும். அப்படி இல்லைன்னா என்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத நம்ம கலாட்டி தான் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பின்னாடி ரெண்டு ஸ்க்ரூ வந்து போட்டிருக்காங்க. அதை லூஸ் பண்ணிட்டு அந்த கவரை மட்டும் கழட்டிப்போம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதில் உள்ள கார்பன் வந்து நல்லா இருக்கா அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த கேப்பில் ரெண்டு ஸ்க்ரூ வந்து போட்டிருக்காங்க. அந்த ரெண்டு ஸ்க்ரூவையும் நம்ம லூஸ் பண்ணிட்டு அந்த ரெண்டு கேப்பையும் கழட்டிட்டு அதில் உள்ள கார்பன் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து செக் பண்ணி பார்த்துருவோம். இப்போ ஒரு சைடு உள்ள கார்பனை பார்த்தீங்கன்னா ஒரு லாக் மாதிரி போட்டு லாக் பண்ணியிருப்பாங்க. அந்த லாக்கை ரிலீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த கார்பனை வந்து கழட்டி எடுத்துருவோம். இப்போ அதே மாதிரி இந்த கார்பனை வந்து நம்ம கழட்டி எடுத்துக்கலாம். அடுத்ததாக இதில் உள்ள ஆர்மேச்சரில் உள்ள காயிலாம் நல்லா இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா அந்த ஹெட்டில் வந்து நாலு ஸ்க்ரூ வந்து போட்டிருக்காங்க. அதை லூஸ் பண்ணி நம்ம அந்த ஹெட்டை வந்து கழட்டி எடுத்துக்கலாம். இப்போ அந்த ஆர்மேச்சரில் உள்ள காயிலுமே பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. நீங்கள் பார்த்தாவே உங்களுக்கு வந்து தெரியும். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே உள்ள காயில் வந்து நல்லா இருக்கா அப்படின்னு வந்து நம்ம செக் பண்ணணும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதில் உள்ள ஒயர் கனெக்ஷன்லாம் நம்ம ஒன்று ஒன்றா கழட்டி விட்டுப்போம். இப்போ அந்த கார்பன் மாற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரூ வந்து போட்டு லாக் பண்ணியிருக்காங்க. அந்த பார்ட்டை வந்து நம்ம லூஸ் பண்ணி கழட்டி எடுத்துப்போம். இப்போ அதே மாதிரி இந்த பார்ட்டையும் நம்ம கழட்டி எடுத்துக்கலாம். இப்போ அந்த ரெண்டு கேப்புக்குள்ளையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்க்ரூ வந்து மறைச்சி வச்சிருக்காங்க. இது எதுக்கு வச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா அந்த காயில் வந்து நமக்கு லூஸாக கலண்டு வராமல் இருக்கிறதுக்காக தான். இப்போ அந்த ரெண்டு ஸ்க்ரூவையும் லூஸ் பண்ணிட்டு நம்ம லைட்டாக தட்டி எடுத்தால் போதும், நமக்கு காயில் வந்து தனியாக கலண்டு வந்துடும். இப்போ நம்ம இந்த காயிலையும் செக் பண்ணி பார்க்கும்போது இதில் உள்ள காயில் வந்து நல்லா தான் இருக்குது, எந்த பிரச்சனையும் வந்து இல்லை. இப்போ நம்ம இந்த பார்ட்டை தான் நம்ம தனியாக கழட்டி எடுக்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஸ்க்ரூ வந்து போட்டிருக்காங்க. அதை லூஸ் பண்ணிட்டு இந்த கியர் உள்ள பார்ட்டை வந்து தனியாக கழட்டி எடுத்துக்கலாம். இப்போ அந்த கியரும் பார்த்தீங்கன்னா பார்க்க நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. அதே மாதிரி அந்த ஆர்மேச்சரில் உள்ள கியரும் பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பிளேடு மாற்ற லாக் நட்டை வந்து நம்ம லூஸ் பண்ணி கழட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அந்த ஸ்பிண்டிலுக்கு மேலே லைட்டாக வச்சு தட்டினா போதும், நமக்கு தனித்தனியாக கழண்டு வரும். கலண்டு வரும்போதே பாருங்கள் அதில் உள்ள பேரிங் எல்லாம் வந்து தனித்தனியாக புட்டுக்கிட்டு வந்து வந்துருச்சுங்க. அதில் உள்ள பால்ட்ரஸ் எல்லாம் தனித்தனியாக உருண்டு ஓடுது. அந்த பேரிங்கோட ஒரு பகுதி பார்த்தீங்கன்னா இதில் வந்து இருக்குது, இன்னொரு பகுதி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேப்புக்குள்ளேயே வந்து லாக் ஆயிருக்கு. அடுத்ததாக அந்த கியர்லேருந்து அந்த ஷாஃப்ட் வந்து நம்ம தனியாக கழட்டி எடுக்க போகிறோம். இப்போ அந்த ஷாஃப்ட்டுக்கு மேலே லைட்டாக சுத்தியல வச்சு நம்ம தட்டினா போதும், நமக்கு அந்த ஷாஃப்ட் வந்து தனியாக கழண்டு வந்துடும்.
இப்போ அந்த பேரிங்கில் உள்ள இன்னொரு பார்ட்டு பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே வந்து லாக் ஆயிருச்சு. இப்போ நம்ம அதையும் பார்த்தீங்கன்னா லைட்டாக தட்டி தட்டி கழட்ட முடியுதா அப்படிங்கிறத வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
A few moments later.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா எப்படியோ போராடி இந்த பேரிங்கில் உள்ள பார்ட்லாம் தனித்தனியாக கழட்டி எடுத்தாச்சுங்க. கடைசியாக நம்ம மிஷினை வந்து ஃபுல்லாக அக்வேராக ஆன்வேராக டிஸ்மண்டல் வந்து பண்ணியாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் ரீஅசம்பிள் வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம போன பேரிங் போதும் இப்போ புதுசாக ஒரு பேரிங் வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். இப்போ அந்த பேரிங்கை நம்ம இந்த ஷாப்ட்டுக்குள்ளே வச்சு நல்லா இறுக்கிக்கலாம். இப்போ அடுத்ததாக இந்த கியர் அந்த ஷாப்ட்டுக்குள்ளே வச்சுட்டு நம்ம சுற்றியில் யூஸ் பண்ணி நல்லா தட்டி மாட்டிப்போம். ஓகேங்க, நம்ம இப்போ ஒரு வழியாக வந்து அசம்பிள் பண்ணிட்டோம். இப்போ அந்த கியரில் லைட்டாக நம்ம கிரீஸை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ அந்த கியரை உள்ளே வச்சுட்டு அதுக்கான கேப்பை வந்து மாட்டிட்டு நாலு ஸ்க்ரூவை வந்து போட்டு நல்லா டைட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த ஆர்மேச்சர் ஃப்ரீயாக வந்து நல்லா சுற்றுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம அந்த காயில தான் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதில் ஏகப்பட்ட டஸ்ட்டாக வந்து இருக்குது. ஸோ அதனால் வந்து இதை நல்லா க்ளீன் பண்ணிப்போம். இந்த கவர்லையுமே பார்த்தீங்கன்னா நிறைய டஸ்ட் வந்து இருக்குது. ஸோ அதனால் அதையும் வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அந்த காயில அந்த கவருக்குள்ளே மாட்டிட்டு அதுக்கான ரெண்டு ஸ்க்ரூவை போட்டு நல்லா டைட் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிப்போம். அடுத்ததாக இந்த கார்பன் மாற்ற பார்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம ஸ்க்ரூவை போட்டு ஃபிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ அதே மாதிரி இந்த சைடு உள்ள பார்ட்டையும் நம்ம ஸ்க்ரூவை போட்டு ஃபிக்ஸ் பண்ணிப்போம். ஓகே, இப்போ நம்ம பழையபடி அந்த ஒயர்லாம் இருந்த மாதிரியே நம்ம மறுபடியும் அந்த பின்னில் வந்து மாட்டிப்போம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி ஒயர் வந்து பாதி இல்லாமல் வந்து இருக்குது. ஸோ அதனால் இப்போ இதில் உள்ள மீதி ஒயரை வந்து நம்ம கழட்டி தனியாக எடுத்துருவோம். இப்போ என்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒயர் வந்து இருக்குது. இப்போ இந்த ஒயரை வந்து நம்ம இது கூட வந்து கனெக்ஷன் வந்து பண்ணிக்க போகிறோம். இப்போ அந்த ஒயரை அந்த மிஷின் கூட வச்சுட்டு அதுக்கான லாக்கை போட்டு நம்ம டைட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அதுக்கான ஒயர் கனெக்ஷன்லாம் கொடுத்துட்டு நம்ம இன்சுலேஷனை போட்டுக்க வேண்டியதான். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மிஸ்டேக் வந்து பண்ணிட்டாங்க. அதாவது இந்த ஒயரை வந்து இந்த கவருக்குள்ளே விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த ஒயரை வந்து மாட்டணும். ஸோ அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து ஒயரை வந்து மாட்டிட்டோம்.
ஆஹா, இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா.
ஓகே, நான் இப்போ எப்படி ஒயரை மாட்டியிருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துங்க. நெக்ஸ்ட் இந்த கேப்பை வந்து நம்ம உள்ளே வச்சு மாட்டிப்போம். அதுக்கப்புறம் அந்த ஆர்மேச்சரை உள்ளே வச்சு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கான நாலு ஸ்க்ரூவை போட்டு அந்த ஹெட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ இதுலேருந்து கழட்டி எடுத்த கார்பன் பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. ஸோ அதனால் நம்ம அந்த பழைய கார்பனை மாட்டிட்டு பழையபடி அந்த கேப்பை போட்டு நம்ம முடிக்கலாம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம மிஷினை வந்து நல்லாவே வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ அந்த மிஷின் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக வந்து சுற்றுது. இப்போ இது நல்லா ஒர்க் ஆகுதா அப்படிங்கிறத வீடியோட கடைசியில் வந்து பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த டார்ச் லைட்டை தாங்க சரி பண்ண போகிறோம். இந்த டார்ச் லைட்டுமே பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. பார்க்குறதுக்கு லுக்கும் வந்து நல்லா தான் இருக்குது. இதில் எந்த டேமேஜும் ஆன மாதிரியும் தெரில. இதில் என்ன கொடுமைன்னு பார்த்தீங்கன்னா அதில் உள்ள ஸ்டிக்கரை கூட உரிக்காமல் வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் பார்த்தாலே தெரியும் ஓரளவு நீட்டான கண்டிஷனில் தான் இருக்குது. இருந்தாலும் இதை நம்ம ஓப்பன் பண்ணி உள்ளே என்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் மெயினாக நம்ம பேட்டரியை தான் கவனிக்கணும். இப்போ இந்த பேட்டரியை வந்து நம்ம கழட்டி பார்த்தா அதோட எண்டில் பாருங்க எந்த அளவுக்கு வந்து பூத்து போயிருக்கு அப்படிங்கிறத. அதுக்கப்புறம் அந்த எண்டு கேப்பையும் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ப்ரிங்லேயும் வந்து பூத்து தான் போயிருக்கு. ஓகே, இப்போ இந்த பேட்டரியை வந்து நம்ம எமர்சன் பேப்பர் போட்டு நல்லாவே தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இது மாதிரி க்ளீன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா லைட்டாக திண்ணர் ஊற்றி க்ளீன் பண்ணோம்னா நல்லாவே நமக்கு க்ளீன் ஆகும். ஸோ அதனால நான் லைட்டாக திண்ணரை ஊற்றிட்டு நல்லா தேய்ச்சி வந்து எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம அதே மாதிரி இந்த ஸ்ப்ரிங்கை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகேங்க, இப்போ லாஸ்ட்டாக அந்த டார்ச் லைட்டோட கவர்லாம் பார்த்தீங்கன்னா அழுக்காக இருக்க மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் நான் ஈர துணியை வச்சு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ ஓரளவு நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம டார்ச் லைட்டை வந்து அசம்பிள் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு இந்த பைப்பு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பேட்டரியை உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக அந்த கேப்பை போட்டு நம்ம டைட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம டார்ச் லைட்டை வந்து நீட்டாக ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை நான் கொஞ்சம் நேரம் சார்ஜ் போட்டு வீடியோட கடைசியில் இது ஒர்க் ஆகுதா அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். இப்போ மூணாவது பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கிராம்டனோட ஃபேனை தாங்க சரி பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் எதுக்காக இருந்தாலும் இது ஒர்க் ஆகுதா அப்படின்னு பார்க்குறதுக்காக நான் கரண்டில் வந்து செக் பண்ணி பார்த்தேன். லைட்டாக பார்த்தீங்கன்னா ஹம்மிங் சவுண்டு லைட்டாக வைப்ரேட் ஆகிற மாதிரி இருந்துச்சு நம்ம ஃபேனு. சரி ஓகே, இதை நம்ம கழட்டியை பார்த்துடலாம் அப்படிங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா அதில் ஸ்க்ரூ வந்து போட்டிருக்காங்க. அந்த லூஸ் பண்ணிவிட்டு அந்த கவரை வந்து கழட்டி எடுத்துப்போம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொப்பலரில் உள்ள நட்டை வந்து லூஸ் பண்ணிவிட்டு அந்த ப்ரொப்பலரையும் கழட்டிப்போம். இப்போ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இதையும் நம்ம லூஸ் பண்ணிவிட்டு அந்த கவரையும் வந்து கழட்டிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த கவரில் உள்ள ஸ்க்ரூவெல்லாம் லூஸ் பண்ணிவிட்டு அந்த கவரை வந்து நம்ம தனியாக கழட்டி எடுத்துருவோம். அதில் பார்த்தீங்கன்னா லாக் மாதிரி போட்டு லாக் பண்ணியிருப்பாங்க. நம்ம அதை ஸ்க்ரூ ட்ரைவர் யூஸ் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ அந்த மோட்டரில் உள்ள காயிலெலாம் பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. இப்போ ஒருவேளை இது போஞ்சு போயிருந்தால் அந்த காயிலெலாம் வந்து கருப்பாக வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி எதுவுமே நமக்கு வந்து தெரியல. சரி ஓகே, இந்த ஷாப்டை வந்து சுற்றி பார்ப்போம்னு சுற்றி பார்த்தா சுத்தவே முடியலைங்க. ரொம்பவே வந்து டைட்டாக இருந்திருக்கு. ஸோ அதனால கொரடை வச்சு லைட்டாக நம்ம லூஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்படி லூஸ் பண்ணி விட்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே டைட்டாக தான் வந்துருக்கு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இந்த ஃபேனை அப்படியே நம்ம திருப்பி போட்டு லைட்டாக அந்த ஷாப்டில் தின்னரை ஊற்றி கொரடை வச்சு நல்லா அசைச்சு அசைச்சு லூஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஓரளவு பார்த்தீங்கன்னா நம்ம லூஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம கரண்ட்ல அந்த ஃபேனை வந்து சொருவி லைட்டாக ஆன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஆன் பண்ணியுமே பார்த்தீங்கன்னா லைட்டாக ஹம்மிங் சவுண்டு தான் இருக்குது. ஸோ அதனால மறுபடியும் கொரடை வச்சு நல்லா லூஸ் பண்ணி விட்டுப்போம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அந்த ஃபேனோட ப்ரொப்பலரை மாட்டிட்டு நம்ம ஃபேனை ஆன் பண்ணி அந்த ப்ரொப்பலரை வந்து லைட்டாக சுற்றி பார்த்தா நம்ம ஃபேன் வந்து சூப்பராக வந்து சுற்ற ஆரம்பிச்சிருச்சுங்க. ஓகே, இப்போ வந்து அந்த மோட்டரை வந்து ஆன் பண்ணி விட்டுட்டு அந்த ஷாஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா லைட்டாக நம்ம தின்னரை வந்து ஊற்றி விடுவோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த மோட்ரு வந்து ஓட ஓட பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து நல்லா அந்த ஷாஃப்ட் வந்து லூஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால தான் அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேனில் உள்ள ப்ரொப்பலரு அதுக்கப்புறம் அந்த கவர்லலாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அழுக்காக இருக்குது. இதை தான் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணியில் போட்டு நல்லா இதை வாஷ் பண்ணி சுரண்டி எடுத்துடலாம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேனில் உள்ள எல்லா பார்ட்டையும் நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இதை இப்போ வந்து நம்ம ரீஅசம்பிள் வந்து பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேனை வந்து எதுக்கும் செக் பண்ணி பார்த்துடலாம் அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக நான் அந்த ஒன்றாம் நம்பரை வந்து அமைக்கி பார்த்தா பார்த்தீங்கன்னா சுத்தமாக மூவ்மெண்ட்டே இல்லை. ஆனால் ரெண்டு மூணு போட்டவன் தான் நம்ம ஃபேன் வந்து ஓட ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த கெப்பாசிட்டர் போயிருக்கும். ஸோ அதனால கூட இப்படி இருக்கலாம். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா அந்த கெப்பாசிட்டர் வந்து நம்ம தனியாக கட் பண்ணி எடுத்துருவோம். இப்போ நம்ம கலட்டி எடுத்த இந்த கெப்பாசிட்டருக்கு பொதுவாக நான் வேறு கெப்பாசிட்டர் புதுசாக வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ அந்த கெப்பாசிட்டரை நம்ம பழையபடி கனெக்ஷன் வந்து கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அந்த கெப்பாசிட்டர் இருந்த இடத்துல வச்சுட்டு நம்ம அதுக்கான ஸ்க்ரூ போட்டு ஃபிக்ஸ் பண்ணிப்போம். அவ்வளோதாங்க, நம்ம ஃபேனில் வந்து முக்கால்வாசி ஒர்க்கு வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையும் மறுபடியும் ஒன்று ஒன்றா டக்கு டக்குன்னு நம்ம அசம்பிள் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஓகேங்க, ஒரு வழியாக நம்ம ஃபேனுக்கான எல்லா ஒர்க்கும் வந்து முடிஞ்சிச்சு. இது வந்து எந்த அளவுக்கு வந்து சுற்றுது அப்படிங்கிறத வீடியோட எண்டில் வந்து பார்த்துடலாம். இப்போ நாலாவதாக பார்த்தீங்கன்னா இந்த எலக்ட்ரிக் ட்ரில் மிஷினை தாங்க சரி பண்ண போகிறோம். இதோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. தண்ணியிலே ரொம்ப நாள் கிடந்திருக்கும் போல். அதுக்கப்புறம் மெயினான விஷயம் இதில் பேட்டரி வந்து இல்லைங்க. ஓகேங்க, இப்போ இதை நம்ம பேட்டரி போட்டு ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி இதுக்குள்ளே என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படிங்கிறத இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ இந்த கவரை ஓப்பன் பண்ணி அந்த மோட்டர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கொஞ்சம் அழுக்காக தான் இருக்குது. ஸோ அதனால் அந்த மோட்டார் இது எல்லாத்தையும் தனித்தனியாக கழட்டி எடுத்துருவோம். ஃபஸ்ட்டு இந்த மோட்டாரை வந்து நம்ம ப்ரஷ்ஷை வச்சு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம சும்மா ப்ரஷ்ஷை வச்சு க்ளீன் பண்ணால் சுத்தமாக போகவே மாட்டேங்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நான் லைட்டாக தின்னரை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ப்ரஷ்ஷை வச்சு க்ளீன் பண்ணுறேன், நல்லாவே க்ளீன் ஆகுது. இப்போ அதே மாதிரி இந்த சுவிட்சையும் நம்ம ப்ரஷ்ஷை வச்சு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் இந்த கவருமே ரொம்ப அழுக்காக தான் இருக்குது. இதை நம்ம பிறகு வந்து தண்ணியில் வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த செக் பிட்லேயே ஒரு ஸ்க்ரூ பிட்டை போட்டு டைட் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனால் அதை சுத்தமாக கழட்டவே முடியலைங்க, நல்லா லாக் ஆகிருக்கு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இப்போ இதில் கொஞ்சோண்டு தின்னரை ஊற்றி லைட்டாக அசசி அசசி பார்ப்போம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக லூஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம லைட்டாக கொராடை வச்சு தட்டி அதுக்கப்புறம் அந்த பிட்டை வந்து தனியாக கழட்டி எடுத்துருவோம். இப்போ அந்த செக் பிட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு தின்னரை ஊற்றி மறுபடியும் நம்ம நல்லா லூஸ் பண்ணி அதுக்கப்புறம் டைட் பண்ணி நல்லா ஃப்ரீ ஆக்கி விட்டுக்குவோம். இப்போ நம்மளோட ட்ரில் மிஷின் பார்த்தீங்கன்னா ஒரு new twelve volt lithium battery வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ அந்த பேட்டரி வச்சு நம்ம அந்த மோட்டார் வந்து நல்ல கண்டிஷனாக இருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணி பார்த்துருவோம். இப்போ இதில் உள்ள மோட்டாருமே நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது. நீங்கள் பார்த்தா தெரியும், நல்லாவே வந்து ஓட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ட்ரில் மிஷினை சரி பண்ண நமக்கு ஆன செலவு பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை. ஆனால் அந்த பேட்டரிக்கு மட்டும்தான் செலவு. அந்த பேட்டரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேட் அதிகம் தான், அறநூற்றம்பது ரூபா கிட்ட வந்துருச்சு. ஓகே, இப்போ நம்ம அந்த ட்ரில் மிஷினை ஒன்று ஒன்றா வந்து அசம்பிள் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் அந்த மோட்டர் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கான சுவிட்சையும் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்பீடு அட்ஜஸ்ட் பண்ணுற அந்த சுவிட்சையும் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிப்போம். ஃபைனலாக நம்ம கவரை போட்டு அதுக்கான ஸ்க்ரூவெல்லாம் போட்டு நல்லா ஃபிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ நம்ம அந்த ட்ரில் மிஷினில் பேட்டரியை போட்டுட்டு ஆன் பண்ணி பார்த்தா நம்ம ட்ரில் மிஷின் வந்து நல்லா வந்து ஓட ஆரம்பிச்சிருச்சு. இதோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இதையும் நம்ம வீடியோட கடைசியில் வந்து பார்த்துக்கலாம். இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த மக்கிட்டாவோட ஏர் ப்ளோவரை தாங்க நம்ம சரி பண்ண போகிறோம். இதை பார்த்தீங்கன்னா நம்ம இரும்பு கடையிலேருந்து ஒரு இரநூறுவா கொடுத்து தான் எடுத்துகிட்டு வந்தோம். ஆனால் இதோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா தான் இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் அந்த பாடியில் தான் கொஞ்சம் கொஞ்சம் டேமேஜ் வந்து இருக்குது. சரி ஓகே, இதை நம்ம ஃபஸ்ட்டு கரண்டில் சொருவி நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஆன் பண்ணி பார்த்தா நீங்களே பாருங்கள், ஒரு உருன்னு சவுண்டு தான் வருது. நம்ம ஃப்ளோவர் வந்து ஓடவே இல்லை. அது என்ன காரணம்னு தெரியல. நம்ம இதை கழட்டியே பார்த்துடலாம். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா அதில் ஸ்க்ரூ வந்து போட்டிருக்காங்களா, அது எல்லாத்தையும் நம்ம லூஸ் பண்ணி விட்டுப்போம்.
இப்போ அந்த கவரை கழட்டிட்டு அந்த ப்ரொப்பலரை சுற்றி பார்த்தா சுத்தமாக சுற்றவே முடியலங்க. ஏதோ மோட்டரில் ஸ்டக்கான மாதிரியே இருக்குது. அதுக்கப்புறம் என்ன பிரச்சனைன்னு உத்து பார்த்தா தாங்க தெரியுது, அந்த பாடி வந்து உடஞ்சிருக்கா. அந்த பாடி வந்து உடஞ்சனால அது வந்து அந்த ப்ரொப்பலர் சைடு உள்வாக்கில் வந்து போயிருச்சு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொப்பலரோட உரசிக்கிட்டு வந்து இருக்குது. அந்த ப்ரொப்பலரை சுத்த விடாமல் அந்த பாடி தான் வந்து பிடிச்சிருக்கு. ஸோ அதனால நம்ம கொரோடா யூஸ் பண்ணி லைட்டாக தட்டி தட்டி அதை வந்து வெளியில் எடுத்து விட்ருவோம். நம்ம கொஞ்சம் பொறுமையாக தான் தட்டி வெளியில் எடுக்கணும். அப்படி ஓவராக தட்டணும் அப்படின்னா அந்த பாடியும் பார்த்தீங்கன்னா உடைய வாய்ப்பு வந்துருக்கு. ஓகே, ஓரளவு வந்து இப்போ சரி பண்ணிட்டோம். இப்போ அந்த ப்ரொப்பலர் சுற்றினா நமக்கு ஃப்ரீயாகவே வந்து சுற்றுது. வாவ், நமக்கு சூப்பராக வந்து நம்ம ஃப்ளோயர் வந்து ஓட ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் மறுபடியும் பார்த்தீங்கன்னா அந்த பாடி வந்து மறுபடியும் ரிலீஸ் ஆகி அந்த ப்ரொப்பலரில் போய் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை நம்ம கலட்டி தான் மறுபடியும் சரி பண்ணணும். இப்போ இதில் உள்ள ப்ரொப்பலரில் பார்த்தீங்கன்னா ஒரு லீஃப் வந்து உடஞ்சிருக்கு. ஸோ அதனால ஸோ அதனால அந்த ஏர் ப்ளோவர் ஓடையில் ஓவராக வைப்ரேஷன் ஆகுது. ஓகேங்க, இப்போ அதில் உள்ள ஸ்க்ரூ லூஸ் பண்ணிட்டு நம்ம அந்த ப்ரொப்பலரை கழட்டிட்டு வேறு ப்ரொப்பலர் மாற்ற முடியுது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ அந்த ப்ரொப்பலரை கழட்டுறதுமே ரொம்ப சிரமமாக தாங்க இருக்குது. அந்த ஷாஃப்ட் வந்து நல்லா துரு ஏறி அந்த ப்ரொப்பலரை வந்து நல்லா பிடிச்சிக்கிச்சு. நானும் தட்டி தட்டி பார்க்குறேன், சுத்தமாக கழட்டவே முடியல. ஸோ அதனால் ஆங்கிள் கிரைண்டரை யூஸ் பண்ணி எப்படியோ ஒரு வழியாக நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சுங்க இந்த ப்ரொப்பலரை.
இப்போ நமக்கு ரொம்ப சோகமான ஒரு விஷயங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ளோயருக்கான பார்ட்ஸ் வந்து நமக்கு கிடைக்கவே இல்லை. இது கொஞ்சம் பழைய மாடல்னால இந்த ஸ்டாக் வந்து வர்றது இல்லையா. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இதில் உள்ள ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் நம்ம வாங்க போனால் அதுக்கான ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து கிடைக்கல. அந்த பாடியும் கிடைக்கல. அந்த பாடியை கூட ஓரளவு ரெடி பண்ணிடலாம்னு வைங்க. ஆனால் அந்த ப்ரொப்பலர் வந்து நமக்கு கண்டிப்பாக தேவை. அந்த ப்ளோயருக்கு அந்த ப்ரொப்பலர் தான் முக்கியமே. ஆனால் அந்த ப்ரொப்பலரும் வந்து நமக்கு கிடைக்காதான். ஸோ அதனால் இதை வந்து நம்ம கைவிடுற மாதிரி தான் ஆகிப்போச்சு.
அவ்வளோதாங்க, நம்ம இரும்பு கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்தால் எல்லா சாமான் வந்து ரெடி பண்ணிட்டோம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளோவர் தான் கொஞ்சம் மக்கர் பண்ணிடுச்சு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த மோட்டர்லாம் வந்து நல்லா தான் இருக்குது. நீங்கள் வீடியோவிலே பார்த்துருப்பீங்க. ஆனால் இதுக்கான ஸ்பேர் பார்ட்ஸ் தான் கிடைக்கல. ஸோ அதனால் இதை நம்ம கீழே தான் போடுற மாதிரி வந்துருச்சு. ஆனால் இதே மாதிரி ஃப்யூச்சரில் இரும்பு கடையில் இதே மாடலில் வந்து ஒரு மிஷின் இருந்தால் அதுலேருந்து வேணால் நம்ம ஸ்பேர் பார்ட்ஸை போட்டு இதை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஸோ அதனால் இது இருக்கட்டும். அப்படி நான் ரெடி பண்ண முடிஞ்சால் இதை ஷார்ட்ஸில் வந்து போடுறேன். அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஆங்கிள் கிரைண்டரை தாங்க சரி பண்ணோம். இது வந்து இப்போ வேறு லெவலில் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வேறு ஒயர் வந்து போட்டிருப்பேன். அந்த ஒயரில் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் வரல, ஏற்கனவே இடையில வந்து ஷார்ட் ஆகிடுச்சு போல். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வேறு ஒயர் வந்து மாற்றிருக்கேன். இப்போ நம்ம அந்த ஆங்கிள் கிரைண்டரை நம்ம கரண்டில் சொருவி ஆன் பண்ணி பார்க்கலாம். வாவ், வேறு லெவலில் வந்து ஓடுதுங்க. நல்லா புதுசு மாதிரியே இருக்குது சவுண்டு, எந்த ஒரு நாய்ஸ்லாம் இல்லை. ஓகே, நம்ம ஆங்கிள் கிரைண்டரை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ரெடி பண்ணிட்டோம். இதை பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறுவாய்க்கே நம்ம தான் கொடுத்து வாங்கிட்டு வந்திருந்தேன் இந்த ஆங்கிள் கிரைண்டரை. இப்போ நம்ம கம்பெனிக்கு ஒரு ஆங்கிள் கிரைண்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ஃபேனை வந்து ஓடுதான்னு பார்க்க போகிறோங்க. ஆக்சுவலி ஓடுது, நீங்கள் அது வீடியோவிலே பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் நம்ம காற்று எந்த அளவுக்கு வருது அப்படிங்கிறத வீடியோவோட அவுட்புட்டில் வந்து பார்க்கணுமா இல்லையா? ஸோ அதுக்காக கரண்டில் சொருவி இப்போ ஆன் பண்ணி பார்ப்போம். வா, நல்லா வந்திருக்கு.
நல்லா தான் ஓடுது. அது மாதிரி மூணுமே நல்லா ஓடுது, மூணு கண்ட்ரோலுமே. இப்போ ஃபஸ்ட்டு சுவிட்ச் ஆன் பண்ணாலும் ஓடுது, ரெண்டு மூணு. ஓகே, நம்ம ஃபேன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ரெடி பண்ணிட்டோம். ஆனால் அந்த ஃபேனில் எனக்கு பிடிச்ச விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நல்லா புது கண்டிஷனாக இருக்குங்க. கொஞ்சம் க்ளீன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா புதுசாகவே வந்திருக்கு. ஓகே, நம்ம இப்போ வந்து வெயில் காலம் வேறு வந்து ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு ஃபேன் வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த ட்ரில் மிஷினை வந்து நம்ம ஈஸியாக வந்து ரெடி பண்ணிட்டோம். இதில் எந்த ஒரு பிரச்சனையும் வந்து அவ்வளோவா இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பேட்ரி தான் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக வந்து வாங்கியிருக்கோம், அதாவது அறநூற்றம்பது ரூபா கொடுத்து. இப்போ இதில் நம்ம ஒரு ட்ரில் பிட்டை மாட்டிட்டு அதுக்கப்புறம் ட்ரில் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு இது வந்து பர்ஃபார்மன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத. ஓகே, வாவ், நல்லா வந்து நமக்கு வந்து ட்ரில் மிஷின் வந்து ஓடுது. அவ்வளோதாங்க. நம்ம இரும்பு கடையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பொருள்லாம் வந்து எடுத்து சரி பண்ணிட்டோம். அதை வந்து எப்படி சரி பண்ணோம் அப்படிங்கிறத நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பற்றின உங்களோட ஒப்பீனியன் ஏதாவது இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து தட்டி விட்ருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதாவது கண்டென்ட் ஐடியா உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா அதையும் வந்து கமெண்ட்டில் போடுங்க. நம்ம வேணால் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதான். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுவோம். பை.